எவ்ரிவன், இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்படுற 9th standard பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக பார்க்க போகிறோம். லாஸ்ட்டு ரெண்டு வீடியோவில் 11th 12th ஒன்றாவும் 10th தனியாகவும் கொடுத்தோம். 9th கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நமக்கு 6th 7th 8th தான் 3 புக்ஸ்ன்றதுனால நிறைய இருக்கும். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அறிய முடிகிறது, அரிய கூட்டல் முடிகிறது, தமிழ் பேசு, தமிழ் கூட்டல் பேசு, கைகள் கை கூட்டல் கள், பூக்கள் பூ கூட்டல் கல். கண்டெடுக்கப்பட்டுள்ளன கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன, கண்டெடுக்கப்பட்டுள்ளன கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. மாவடி மா கூட்டல் அடி, மாவடி மா கூட்டல் அடி. தனியால் தனி கூட்டல் ஆள், தனியால் தனி கூட்டல் ஆள். தொன்மையான தொன்மை கூட்டல் ஆன, நூலாகிய நூல் கூட்டல் ஆகிய. தொல்காப்பியத்தில் தொல்காப்பியம் கூட்டல் இல், தொல்காப்பியத்தில் தொல்காப்பியம் கூட்டல் இல். சிற்பக்கலை சிற்பம் கூட்டல் கலை, சிற்பக்கலை சிற்பம் கூட்டல் கலை. அக்கல்லில் ஆ கூட்டல் கல்லில், தமிழக சிற்பக்கலை தமிழக கூட்டல் சிற்பம் கூட்டல் கலை. இது பாருங்க, தமிழக சிற்பக்கலை தமிழக கூட்டல் சிற்பம் கூட்டல் கலை. இதனை கொல்லாம் கொள்ளலாம், இதனை கூட்டல் கொள்ளலாம், இதனை கொள்ளலாம், இதனை கூட்டல் கொள்ளலாம். அற்குற்ற அல்கு கூட்டல் உற்ற. நல்லா பாருங்க, அற்குற்ற அல்கு கூட்டல் உற்ற. செவிக்குணவு செவிக்கு கூட்டல் உணவு. துந்துய்மின் தந்துய்மின் தந்து கூட்டல் உய்மின், தந்துய்மின் தந்து கூட்டல் உய்மின். வாயினீர் வாயின் கூட்டல் நீர், வாயினீர் வாயின் கூட்டல் நீர். கருமுகில் கருமை கூட்டல் முகில். நாத்தொலைவில்லை நா கூட்டல் தொலைவு கூட்டல் இல்லை, நா தொலைவில்லை நா கூட்டல் தொலைவு கூட்டல் இல்லை. பிணி நோயுற்றார் பிணி கூட்டல் நோய் கூட்டல் உற்றார், பிணி நோயுற்றார் பிணி கூட்டல் நோய் கூட்டல் உற்றார். இயல்பீராறு இயல்பு கூட்டல் ஈர் கூட்டல் ஆறு இல்லை இரண்டு கூட்டல் ஆறு. திரும்பவும் சொல்கிறேன், இது இம்பார்ட்டன்ட். இயல்பீராறு இயல்பு கூட்டல் இரண்டு கூட்டல் ஆறுன்னு சொல்லலாம், இல்லைனா இயல்பு கூட்டல் ஈர் கூட்டல் ஆறு அப்படின்னு சொல்லலாம். நல்லறம் நன்மை கூட்டல் அறம், ஒருவர்க்கு ஒருவன் கூட்டல் கு, ஒருவர்க்கு ஒருவன் கூட்டல் கு. காட்டுக்கோழி காடு கூட்டல் கோழி. ஆற்றுப்பாலம் ஆறு கூட்டல் பாலம். கிணற்றுத்தவளை கிணறு கூட்டல் தவளை, கிணற்றுத்தவளை கிணறு கூட்டல் தவளை. செப்புக்குடம் செம்பு கூட்டல் குடம். சிலப்பதிகாரம் சிலம்பு கூட்டல் அதிகாரம், சிலப்பதிகாரம் சிலம்பு கூட்டல் அதிகாரம். இருப்பாணி இரும்பு கூட்டல் ஆணி, இருப்பாணி இரும்பு கூட்டல் ஆணி. நாட்டுப்பண் நாடு கூட்டல் பண், நாட்டுப்பண் நாடு கூட்டல் பண். ஆற்று மணல் ஆறு கூட்டல் மணல், ஆற்று மணல் ஆறு கூட்டல் மணல். ஈண்டினியான் ஈண்டு கூட்டல் இனி கூட்டல் யான், ஈண்டினியான் ஈண்டு கூட்டல் இனி கூட்டல் யான். சேவடி செம்மை கூட்டல் அடி, சேவடி செம்மை கூட்டல் அடி.
வெவ்விருப்பாணி வெம்மை கூட்டல் இரும்பு கூட்டல் ஆணி. வெவ்விருப்பாணி வெம்மை கூட்டல் இரும்பு கூட்டல் ஆணி. குருசேற்றி குருசு கூட்டல் ஏற்றி. குருச்சேற்றி குருசு கூட்டல் ஏற்றி. இத்தகைய ஈ கூட்டல் தகைய. இத்தகைய ஈ கூட்டல் தகைய. இருப்பு முனை இரும்பு கூட்டல் முனை. இரும்பு முளை இரும்பு கூட்டல் முளை. என்றாகடியமான என்று கூட்டல் ஆகடியம் கூட்டல் ஆன. என்றா கடியமான. ஓகேங்களா? என்று கூட்டல் ஆகடியம் கூட்டல் ஆன. அவ்வளோதாங்க 9th standard. 9th standard ரொம்ப கம்மி தான். சும்மா ஒன்ஸ் இந்த வீடியோ கேட்டிங்கனாலே நம்ம பிரித்து எழுது சேர்த்து எழுதுக எழுதிடலாம். Okay, all the best for your exams. நன்றி.